بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமார்கள் கேட்ட அல் குர்ஆன் துஆக்கள். துஆக்கள் ஏற்கப்பட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட Dua: ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய். எங்களை கருணையுடன் நோக்கி எங்கள் பிழைகளை மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்போனும் அளவிலா அன்புடையவனுமாக இருக்கின்றாய்.
அல் குர்ஆன் சூரா இரண்டு வசனம் நூத்தி இருபத்தி ஏழு நூத்தி இருபத்தி எட்டு.
படைத்தவனிடம் சரணடைந்திட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட Dua: இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்ல ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன். வானங்களையும் பூமியையும் படைத்தவன் பக்கமே நான் உறுதியாக என் முகத்தை திருப்பிக் கொண்டேன். நான் முஷ்ரிக்கானவனாக இணை வைப்போரில் ஒருவனாக இருக்க மாட்டேன். அல் குர்ஆன் சூரா ஆறு அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது. குழப்பங்களிலிருந்து நேர்வழி பெற நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட Dua: இன்ன ரப்பி லஸமீஉ துஆ ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரிய்யதி ரப்பனா வ தகப்பல் Dua ரப்பனா இக்ஃபிர் லி வ லிவாலிதைய வ லில்முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். நிச்சயமாக என் இறைவன் பிரார்த்தனையை கேட்பவன். என் இறைவனே, தொழுகை நிலை தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ள சந்ததியில் உள்ளோரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் முஃமின்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக. அல் குர்ஆன் சூரா பதினாலு அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது நாற்பது நாற்பத்தி ஒன்று. கோரிக்கை ஏற்கப்பட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட Dua: ரப்பனா இன்னக தஅலமு மா ஃபீ நஃப்ஸி வமா நுஅலினு வமா யக்ஃபா அலல்லாஹி மின் ஷைஇன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமா. எங்கள் இறைவனே, நாங்கள் மறைத்து வைத்திருப்பதையும் நாங்கள் பகிரங்கப்படுத்துவதையும் நிச்சயமாக நீ அறிகிறாய். இன்னும் பூமியிலோ மேலும் வானத்திலோ உள்ள எந்த பொருளும் அல்லாஹுக்கு மறைந்ததாக இல்லை. அல் குர்ஆன் பதினாலு முப்பத்தி எட்டு. இம்மை மறுமை உயர் பதவி பெற நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட Dua: ரப்பி ஹப்லி ஹுக்மா வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன் வஜஅல்னி லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன் வஜஅல்னி மின் வரஸதி ஜன்னத்தின் நஈம் வக்ஃபிர் லி அபி இன்னஹு கான மினல் ضالين வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம்.
இறைவனே, நீ எனக்கு ஞானத்தை அளிப்பாயாக, மேலும் சாலிஹானவர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக. இன்னும் பின் வருபவர்களில் எனக்கு நீ நற்பெயரை ஏற்படுத்துவாயாக. இன்னும் பாக்கியம் நிறைந்த சுவனபதியின் வாரிசுக்காரர்களில் ஒருவனாக என்னை ஆக்கி வைப்பாயாக. என் தந்தையாரையும் மன்னிப்பாயாக. நிச்சயமாக அவர் வழிகெட்டவர்களில் ஒருவராக இருக்கிறார். இன்னும் மனிதர்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படும் நாளில் என்னை நீ இழிவுக்குள்ளாக்காதிருப்பாயாக. அந்நாளில் செல்வமும் பிள்ளைகளும் யாதொரு பயனும் அளிக்க மாட்டா. எவரொருவர் பரிசுத்த இருதயத்தை அல்லாஹ்விடம் கொண்டு வருகிறாரோ அவர் கண்ணியம் அடைவார். அல் குர்ஆன் சூரா இருபத்தி ஆறு அத்தியாயம் எண்பத்தி மூணு எண்பத்தி ஒன்பது. சாலிஹான குழந்தை பிறக்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட Dua. ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன். என்னுடைய இறைவா, நீ எனக்கு சாலிஹான ஒரு நன் மகனை தந்தருள்வாயாக. அல் குர்ஆன் சூரா முப்பத்தி ஏழு அத்தியாயம் நூறு. நிராகரிப்பவர்களின் பிடியில் சிக்காமல் இருக்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட Dua. ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர். ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில்லதீன கஃபரு வக்ஃபிர் லனா ரப்பனா இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். எங்கள் இறைவா, உன்னையே முற்றிலும் சார்ந்திருக்கிறோம். மேலும் உன்னிடமே எங்கள் மீளுதலும் இருக்கிறது. எங்கள் இறைவா, காஃபிர்களுக்கு எங்களை சோதனை பொருளாக ஆக்கிவிடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு மன்னிப்பும் அருள்வாயாக. நிச்சயமாக நீ யாவரையும் மிகைத்தவன், ஞானம் மிக்கவன். அல் குர்ஆன் சூரா அறுபது அத்தியாயம் நாலு அஞ்சு. கல்வி ஞானம் பெற நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட Dua. அஊது பில்லாஹி அன் அகூன மினல் ஜாஹிலீன். அறிவீனர்களில் ஒருவனாக நான் ஆகிவிடாமல் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அல் குர்ஆன் சூரா இரண்டு அத்தியாயம் அறுபத்தி ஏழு. இறைவனின் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெற நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட Dua. அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த கைருல் காஃபிரீன் வக்துப் லனா ஃபீ ஹாதிஹி துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி இன்னா ஹுதனா இலைக். நீதான் எங்களுடைய பாதுகாவலன், ஆகவே எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பாயாக, எங்களுக்கு கிருபை செய்வாயாக. மன்னிப்பவர்களில் எல்லாம் நீதான் மிக்க மேன்மையானவன். இன்னும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் எங்களுக்கு அழகிய நன்மைகளையே விதித்தருள்வாயாக. நிச்சயமாக நாங்கள் உன்னையே முன்னோக்குகிறோம். அல் குர்ஆன் சூரா ஏழு அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி அஞ்சு நூத்தி ஐம்பத்தி ஆறு. சோதனையின் போது பொறுமை ஏற்பட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட Dua. ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வ தவஃபனா முஸ்லிமீன். எங்கள் இறைவனே, எங்கள் மீது பொறுமையையும் உறுதியையும் பொழிவாயாக. முஸ்லிம்களாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக எங்களை ஆக்கி எங்கள் ஆத்மாக்களை கைப்பற்றிக் கொள்வாயாக. அல் குர்ஆன் சூரா ஏழு அத்தியாயம் நூத்தி இருபத்தி ஆறு. சகோதரருக்காக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட Dua.
ரப்பி இக்ஃபிர்லி வலி அஹி வஅத்கில்னா ஃபீ ரஹ்மதிக வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். என் இறைவனே, என்னையும் என் சகோதரரையும் மன்னிப்பாயாக, உன் ரஹ்மத்தில் பிரவேசிக்க செய்வாயாக, ஏனெனில் நீயே கிருபையாளர்களிலெல்லாம் முக்கிய கிருபையாளன். அல் குர்ஆன் சூரா ஏழு அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஒன்னு. நெஞ்சம் விரிவடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட Dua. ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி வ யஸ்ஸிர் லீ அம்ரி. இறைவனே, எனக்காக என் நெஞ்சத்தை நீ உறுதிப்படுத்தி விரிவாக்கி தருவாயாக, என் காரியத்தை எனக்கு நீ எளிதாக்கியும் வைப்பாயாக. அல் குர்ஆன் சூரா இருபது அத்தியாயம் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு. அநியாயக்காரர்களிடமிருந்து பாதுகாப்பு பெற நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட Dua. ரப்பி இன்னி ظلمت நஃப்ஸி ஃபக்ஃபிர் லீ கால ரப்பி பிமா அன்அம்த அலைய ஃபலன் அகூன ظஹீரன் லில் முஜ்ரிமீன் ரப்பி நஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன். என் இறைவா, நிச்சயமா நான் என் ஆத்மாவுக்கே அநியாயம் செய்து விட்டேன், ஆகவே என்னை நீ மன்னிப்பாயாக. என் இறைவா, என் மீது நீ அருள் புரிந்ததன் காரணமாக நான் இனி ஒருபோதும் குற்றவாளிகளுக்கு உதவி செய்பவனாக இருக்க மாட்டேன். என் இறைவா, இந்த அக்கிரமக்கார சமூகத்தாரை விட்டு நீ என்னை காப்பாற்றுவாயாக. அல் குர்ஆன் சூரா இருபத்தி எட்டு அத்தியாயம் பதினாறு பதினேழு இருபத்தி ஒன்னு. வலிமை ஏற்பட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட Dua. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமுதாய பிரமுகர்கள் தன்னை கொலை செய்து விடுவார்களோ என அஞ்சி தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு மதியன் நகருக்கு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்கிறார்கள். கையில் உணவு, பணம், இருப்பிடம் என்று எதுவுமே இல்லாமல் தனிமரமாக நின்று கொண்டிருந்த போது ஒரு மரத்தடியில் அமர்ந்த Dua வை அல்லாஹ்விடம் கேட்டார்கள். ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். என் இறைவா, நீ எனக்கு இறக்கியருளும் நல்லவற்றின்பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். அல் குர்ஆன் இருபத்தி எட்டு இருபத்தி நாலு. இதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு தங்குவதற்கு வீடு, வேலை செய்ய ஒரு தொழில், சாலிகான மனைவி, குடும்பம், செல்வம் என அனைத்தும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். ஒவ்வொரு முறையும் Dua செய்யும் பொழுது இந்த Dua வை கேட்க மறக்காதீர்கள். இன்ஷா அல்லாஹ் மிக முக்கியமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அல் குர்ஆன் துஆக்கள் அடுத்த வீடியோவில் பதிவிடப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.